குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டினால் அழகு குறைந்துவிடும் என நினைக்கும் இளம் பெண்களுக்கு மத்தியில் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் இளம்பெண் ஒருவர் பதினோரு மாதங்களில் சுமார் இருநூறு லிட்டர் தாய்ப்பாலை தானமாக வழங்கியிருக்கிறார். எம்பிஏ பட்டதாரியான முபீனா ரிஃபான் என்பவர் தானும் குழந்தைக்கு தாய்ப்பால் வழங்க முதலில் தயங்கியதாகவும் மருத்துவர்கள் அளித்த விழிப்புணர்வால் தற்போது தானமளித்து வருவதாகவும் கூறினார்.
என் பேர் வந்து மொபினா ரிஃபான். என் வயசு வந்து இருபத்தி எட்டு ஆக போகுது. எனக்கு நான் வந்து எம்பிஏ ஹெச்ஆர் படிச்சிருக்கேன். எம்பிஏ ஹெச்ஆர் படித்து எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு நாலு வருஷம் கிட்ட ஆக போகுது. எனக்கு வந்து ரெண்டு பேபி இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்டர் வந்து அவளுக்கு ரெண்டு வயசு முடிஞ்சு மூணு வயசு போயிட்டுருக்கு. செகண்ட் பேபிக்கு வந்து இனிதான் ஒரு வயசு ஆக போகுது. நான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து அவ்வளோவா அது என்ன தாய்ப்பால் கொடுக்க முடியலை என்னால். ஏன்னா எனக்கே வந்து அவ்வளோ வந்து எப்படி வந்து நம்ம கொடுக்கணும், எப்படி வந்து நம்ம வந்து பிரெஸ்ட் மில்க் பிரெஸ்ட் மில்க் வந்து எப்படி வந்து உருவாகும் அதெல்லாம் அவ்வளோ எனக்கு அது இல்லாதனால நான் ஸ்டார்டிங்லேருந்து அவளுக்கு ஃபார்முலா மில்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பட் செகண்ட் பேபி கூட நம்ம அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் ஃபுல்லாகவே இந்த தாய்ப்பால் வந்து நம்ம பேபிக்கு கொடுக்கணும், நம்ம ரெண்டு பாப்பாவுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து செகண்ட் பேபிக்கு நான் வந்து பிரெஸ்ட் மில்கே கொடுக்க பிரெஸ்ட் ஃபீடிங் பண் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அது பண்ணதுல இருந்து எனக்கு வந்து இன்னும் எக்ஸஸாக மில்க் ஆக வர ஆரம்பிச்சுது. அதனால நான் வந்து ரெண்டு பேபிக்கும் கொடுத்துட்டு அது அதை இன்னும் எக்ஸ்ட்ரா வரது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். சரி, ஸ்டோர் பண்ண மில்க் நம்ம ஏன் வந்து டொனேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து இந்த கவர்மெண்ட்டு என்ஜிஓஸ் அந்த மாதிரி இடத்துல வந்து ரீச் பண்ணி அங்கேருந்து பால் வந்து டொனேட் பண்ண ஆரம்பிச்சது. ஸ்டார்டிங் இந்த வருஷம் ஜான்வரியிலேருந்து நான் வந்து டொனேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூறு லிட்டர் கிட்ட வந்து நான் வந்து டொனேட் பண்ணியிருப்பேன். இதுக்கப்புறம் இன்னும் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நான் இன்னும் என்ன சொல்ல வரேன்னா, இது மட்டும் தேவையாது, இந்த பால் மட்டும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து தேவையாது. ஆசாரிப்பாளையத்துல இருக்க வந்து என்ஐசி பேபிஸ்க்கு வந்து சின்ன சின்ன பேபிஸ் இருக்க இன்னும் நிறைய பால் வந்து தேவையா இருக்கும். ஸோ அதனால இன்னும் நிறைய பேர் இதை பற்றி வந்து டொனேஷன் பிரெஸ்ட் மில்க் டொனேஷன் வந்து கொஞ்சம் வந்து அவேர்னஸ் கொண்டு வரணும்னு நம்ம அரசுக்கிட்ட நானும் அது வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இன்னும் வர ஓடிய ஜென்ரேஷன்ல வந்து கூட நான் நிறைய பேர் நிறைய பேர் வந்து இன்னும் இந்த பிரெஸ்ட் மில்க் வந்து டொனேட் பண்ணணும். இன்னும் நிறைய பெண்கள் வந்து இதுக்காக வந்து ஃப்ரண்ட்ல வந்துட்டு நான் அவங்க.